சிந்தாமணி ரொம்ப கோவமாக அந்த ரோஹிணி தங்கியிருக்க வீட்டுக்கு போகிறாங்க. ரோஹிணி அங்கே இல்லை. அங்கே வீட்டில் அவங்க அம்மாவும் அந்த பையன் கிருஷி மட்டுமே தான் இருக்கான். சிந்தாமணி வேகமாக ஆட்கள் கூட கிடுகிடுன்னு உள்ளே வரதை பார்த்ததும் அங்கே நிற்கிற அவங்க அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. யார் நீங்கள், என்ன வேணும், எதுக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்க அம்மா கேட்டுகிட்டே இருக்காங்க கிருஷியோட பாட்டி. அந்த நேரத்தில் இங்கே சிந்தாமணி தாட்களை அனுப்பி உள்ளே இருக்க ரூம் எல்லாத்தையுமே அலசி ஆராய சொல்கிறாங்க. எல்லா பொருட்களையும் தூக்கி வீசி எல்லாத்தையுமே பார்க்கும்போது எதுவுமே கிடைக்கல. எங்கே உன் பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்க, யார் நீங்கள், எதுக்காக இங்கே ரோஹிணியை தேடுறீங்கன்னு சொல்ல, இங்கே பார், இங்கே மகளே இந்த நடிப்பு நடிச்சிருக்கானா, அம்மாவுக்கு சொல்லியா கொடுக்க வேணும், அம்மா சொல்லி தானே இந்த மகளே எல்லாத்தையும் செஞ்சிருப்பான். இங்கே பார், நான் யார் என்னெல்லாம் உனக்கு தெரியப்படுத்தணுன்ற அவசியமே இல்லை. இந்த வீட்டில் தங்க வச்சதே பெரிய விஷயந்தான். ஆனால் அதையெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ எவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருக்கீங்க, உங்களையெல்லாம் வாழ்க்கையில் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. உன் பொண்ணு மட்டும் என் கையில் கிடச்சா அவள் வாழ்கிற கடைசி வாழ்க்கை அதுவாக தான் இருக்கும், அந்த நொடி மட்டுமா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. டேய் இங்கே இருந்து பார்த்துக்கங்கடா, நிச்சயமாக அந்த ரோஹிணி இந்த வீட்டுக்கு தான் வருவா, திரும்பி வந்தால் ஒரு ஃபோன் கால் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக எல்லாருமே இங்கே சுற்றி நிற்கிறாங்க. ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் போக மாட்டுது. எங்கே ஆச்சு என்ன ஆச்சுன்னு எதுவுமே தெரியலை, இவங்கெல்லாம் யார் என்னன்னு கூட தெரியலைன்னு பயந்து போய் நின்று அழுதுகிட்டு இருக்காங்க அங்கே கிருஷியோட பாட்டியும். கிருஷி வேற பாட்டி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லி அவங்க பாட்டியை வந்துட்டு கட்டி பிடிச்சு கண் கலங்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. இந்த ரோஹிணி எவ்வளோ பெரிய துரோகத்தை எனக்கு செஞ்சுட்டா, அவளை நான் வாழ்க்கையில் மன்னிக்கவே மாட்டேன் அப்படியே நினச்சிட்டு தான் சிந்தாமணியும் வெளியில் கார்கிட்ட வந்து நிற்கிறாங்க. அப்போ தான் ரோஹிணி ஆட்டோலேருந்து வந்து இறங்குறாங்க. இதை பார்த்த சிந்தாமணிக்கு கோவம் இன்னும் அதிகமாகுது. டேய் இவளை பிடிச்சி இழுத்துட்டு வாங்கடான்னு சொல்லி அங்கே இருக்க ஆட்கள் மூலமாக அந்த ரோஹிணியை வந்துட்டு இழுத்துட்டு போகவும் செய்கிறாங்க. சிந்தாமணி இதெல்லாம் பார்த்து பதறி துடிச்சு போயிடுறாங்க. இங்கே ரோஹிணியோடைய அம்மாவும் அதே போல் கிருஷும் அழுகுறாங்க. பாட்டி அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் கிருஷி ரொம்ப அழுக. இருடா கிருஷ், ஒன்றும் ஆகாது, யார் இவங்க, எதுக்கு இங்கே ரோஹிணி இழுத்துட்டு போகிறாங்க, கடைசியில் அந்த அம்மா தான் வீடு கொடுத்தேன்னு சொல்லுது, என்ன நடக்குதுன்னு தெரியலேன்னு நினச்சிட்டு வேறு வழி இல்லாமல் எங்கள் முத்துவுக்கு கால் பண்ணிடுறாங்க கிருஷோட பாட்டி. கால் பண்ண உடனேயே இங்கே கிருஷ் பாட்டி எதுக்கு நமக்கு கால் பண்ணுறாங்க, அதுவும் கோவமாக தான் இருக்காங்க. முத்து கால் அட்டன் பண்ணுறாங்க மீனா சொல்கிறதுனால. முத்து என்னை மன்னிச்சிருப்பான், செஞ்சது பெரிய தப்பு தான், ஆனால் ரோஹிணி இப்போ பெரிய ஆபத்தில் இருக்கா, அவளை நீதாப்பா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், வீட்டுக்கு யார் யாரோ வந்து ரோஹிணியை கேட்டாங்க, ரோஹிணியை இப்போ வீட்டு வாசலே வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல, யார் என்னன்னு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்குறாங்க. தெரியாதுப்பா, அந்த அம்மா தான் இந்த வீடை கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருந்தது, அப்புறம் அங்கே இருக்கவங்க எல்லாரும் சிந்தாமணின்னு சொன்னாங்கப்பான்னு சொல்ல, சிந்தாமணியா, அப்போ இந்த சிந்தாமணி கொடுத்த இடத்துல தான் இந்த ரோஹிணி இருந்துட்டு இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க முத்து. இப்போ என்னங்க பண்ணுறது, நமக்கு தெரிஞ்சு நம்மள கூட இருந்த ஒருத்தவங்க ஆபத்தில் இருந்தாங்கன்னா எதிரியாக இருந்தாலுமே காப்பாற்றணும்னு மாமா அடிக்கடி சொல்வார்லன்னு அங்கே மீனா சொல்ல, ஆமா மீனான்னு முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலையும் விஜயாவும் வராங்க. நடந்த விஷயத்த முத்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அண்ணாமலையும் அப்படியே பதறி போகிறாங்க.
சிந்தாமணியா அப்படின்னு கேட்க, இந்த சிந்தாமணி கொடுத்த இடம் தான் எல்லாமே, சிந்தாமணியோடைய பாதுகாப்பில் தான், சிந்தாமணியோடைய அரவணைப்பில் தான் அந்த ரோஹிணி இவ்வளோ நாள் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அந்த சிந்தாமணியை ரொம்ப நம்பிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னு எங்கள் முத்து சொல்கிறாங்க விஜயா கிட்ட. இல்லைடா அது வந்து அப்படின்னு பேச வரும்போதே அந்த ரோஹிணியை சிந்தாமணியுடைய ஆட்களும் சிந்தாமணியும் சேர்ந்து கடத்திட்டு போயிருக்காங்க. என்ன ஏதுனே தெரியலை, என்னவா இருக்கும்? ஒருவேளை இங்கே மனோஜுடைய ஷோரூமில் கை வச்ச மாதிரி அந்த சிந்தாமணி வீட்டில் ஏதாவது பணத்துக்காக கை வச்சிருக்குமா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவும் சொல்கிறாங்க. இருக்கும் இருக்கும்னு அந்த விஜயாவும் சொல்லிட்டு இருக்கும்போதே சிந்தாமணியை நான் மன்னிக்கவே மாட்டேன், ஏன் முதுகுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கா, அப்போல நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன்னு விஜயாவை பற்றி விஜயா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. மனோஜ் என்ன பேசுறதுனே தெரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் முத்து வந்துட்டு எப்படியாவது சரி நம்ம எதையாக இருந்தாலும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போகையே அவ கெட கெட்டு போகட்டுன்னு விட வேண்டியதுனடா அப்படின்னு அங்கே விஜயா சொல்ல, என்ன இருந்தாலும் கிருஷிக்காக வேண்டியாவது அவள் இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், கிருஷிக்காக மட்டுமாவது அவள் இருந்து தான் ஆகணும், அதுக்காகனாலும் நான் போய் தான் தருவேன்னு முத்து கிளம்புறாங்க. ஆனால் விஜயாவுக்கு பிடிக்கல. முத்து கிளம்பிட்டு அந்த சிந்தாமணி எங்கே தான் ஆட்களை வச்சு அந்த ரோஹிணியை கடத்திட்டு போயிருப்பாங்கன்னு தெரியலே நினச்சிட்டு எங்கே போகவும் செய்கிறாங்க. கடைசியாக சிந்தாமணி எப்போதுமே ஆட்களை வந்துட்டு வச்சிருக்க இடத்துக்கு கண்டுபிடிச்சிட்றாங்க. முத்து அங்கே போகவும் செஞ்சிடறாங்க. அவங்க ஆட்களை அடிக்கவும் செய்கிறாங்க. சிந்தாமணி இங்கே முத்து வந்ததை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லை, இப்போ எதுக்காக நீ இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்ருக்க, நீ என்ன நம்பி வந்த ஆளே உன்னை கடத்தி கொண்டு வந்து வச்சு உன்னை இந்த அடி அடிச்சிருக்காங்க, அப்படி என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க. எப்பா நீ செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு உன்னை காப்பாற்ற வரல, கிருஷிக்காக வேண்டிதான் நான் இவ்வளோ தூரம் ஓடி வந்திருக்கேன், அப்பா தான் இல்லை அட்லீஸ்ட் அம்மாவாவது அவன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றான், இந்த மாதிரி நேரத்தில் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவனுடைய நிலைமை என்னாகிறது, அதை அவனால் தாங்கிக்க முடியாது, அதுக்காக மட்டும்தான் நான் ஓடி வந்தேன் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. அந்த சிந்தாமணி கிட்டேருந்து அந்த ரோஹிணியை காப்பாற்றுறது மட்டும் இல்லை, அந்த சிந்தாமணியை பயங்கரமாக திட்டவும் செய்கிறாங்க. என்ன காரணத்துக்காக நீ இதெல்லாம் செஞ்சிட்ருக்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, இவ என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமான்னு சொல்லி திரும்பவும் அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன். மம்மி நான் சொல்கிறேன்ட்டு அங்கே ரேகா வந்து நிற்கிறாங்க. நான் சொல்கிறேன்ட்டு பக்கத்தில் வந்து ரேகா என்ன உனக்கு என்ன கண்ணு தெரியும், அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்ல, எல்லாம் தெரியும் மம்மி, இந்த வீட்டோட பத்திரத்தை, அதான் முத்து மீனா இவங்க வாழ்கிற அந்த வீட்டோட பத்திரத்தை நீங்கள் வச்சிருந்ததும் தெரியும், அந்த பத்திரத்தை நான் டாக்குமெண்ட்டோட சேர்ந்து தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டேன். எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லை மம்மி, சத்யா வீட்டுக்கு போகும்போது சத்யா வீட்டில் அதை மறந்து வைக்கவும் செஞ்சேன். சத்யா தான் அந்த டாக்குமெண்ட்டோட சேர்த்து அந்த பத்திரத்தை பார்த்துட்டு இது எங்கள் அக்காவுடைய வீட்டு பத்திரமாச்சே, இது எங்கள் விஜயா அத்தையோடைய வீட்டு பத்திரமாச்சேன்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கே விஷயம் தெரியும், நீங்கள் தானே பல வீடுகளை அடித்து ஏமாற்றி பல பேரை வந்துட்டு இங்கே வாழ விடாமல் நீங்கள் மொத்த வீட்டையும் எழுதி வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தானே அவங்கக்கிட்ட இந்த விலகியிருந்தேன். கடைசியில் இந்த வீட்டோட பத்திரம் உங்ககிட்ட எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் அதை நான் திருப்பி கொடுக்கணும்னு நினச்சேன், அதுக்காக தான் அந்த பத்திரத்தை நான் எடுத்துகிட்டு போனேன். அதுக்கிடையில் அந்த பத்திரத்தை எடுத்தது இந்த ரோஹிணி தானே தப்பாக நினச்சிட்டிங்க. நான் எடுத்துகிட்டு போன அந்த சமயம் அவங்க உங்களை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
அப்போ நீங்கள் வேலையாக இருக்கீங்கன்னு சொன்னதுனால அவங்க அப்போவே கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் கடைசியில் அவங்க தான் அந்த பத்திரத்தை எடுத்தாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் இவங்களை கடத்திட்டு வந்து அடிக்கணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்லவும் செய்கிறாங்க ரேகா. அது மட்டும் இல்லை, அந்த பத்திரத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துட்டுன்னு சொல்கிறாங்க. மீனாவை கூப்பிட்டு மீனாவை வரவழைச்சு அந்த பத்திரத்தை ரேகா அவங்க கையில் ஒப்படைக்கவும் செஞ்சுருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டதுமே சிந்தாமணியால் தாங்கிக்க முடியலை. வீட்டு பத்திரமா, என்ன விஷயம் இதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் இந்த சிந்தாமணி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்கள் அம்மாவும் உன் அண்ணனும் இந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு தேவை அந்த வீடு, அவங்களுக்கு தேவை தான் கடனை அடைக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே வழி அந்த வீடு மட்டும்தான். நான் சும்மா விடமாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் சிந்தாமணி சொல்ல, மம்மி நீங்கள் போட்ட பிளான் எல்லாமே ஊற்றிக்கிச்சு, இதுக்கு மேலே நீங்கள் எதுக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு ரேகா சொல்ல, உன்னை என் பொண்ணுன்னு சொல்லிக்கவே அப்படின்னு சொல்லும்போது உங்களை தான் என் அம்மான்னு சொல்லிக்கவே அசிங்கமாக இருக்குன்னு இங்கே ரேகாவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அந்த சிந்தாமணியும் வாயடைச்சு போய் நிற்கவும் செய்கிறாங்க. அப்போ தான் ரோஹிணியை பார்த்துட்டு, முதல்ல ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகு, நீ உன்னை கூட்டிகிட்டு வந்தாலே உன்னை ஆள் வச்சு கடத்தி அடிச்சிருக்கான். நீ இந்த மாதிரி தகாத கூட சேர்ந்துக்கிட்ட பண்ணின ஒவ்வொரு விஷயமும் உனக்கு தான் எங்கள் அப்பா வந்து முடியவும் செய்யும். உன் மேலே யாருக்கும் எந்த இறக்கமும் வரவும் போகிறதில்ல, வரவும் வராது. உங்கள் அம்மாவும் உன் பையனும் கேட்டுக்கிட்டதுக்காக மட்டும்தான் இவ்வளோ தூரம் நான் ஓடி வரவும் செஞ்சேன். ஆனால் இதுலேயும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. இந்த சிந்தாமணி இவ்வளோ கேட்டுக்கிட்டத்தனமாக யோசிச்சு எங்கள் வீட்டு பத்திரத்துக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஆசைப்பட்டிருக்கான்னு இப்போ தானே தெரியுது. நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் தண்டனை நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்ல, தண்டனை இப்போவே கிடைக்க தான் போகுது. போலீஸ்க்கு ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்படிப்பட்ட ஒரு அம்மா என் கூட இருந்தால் தான் என்ன, இல்லைனா தான் என்ன அப்படின்னு ரேகா சொல்கிறாங்க. போலீஸும் வந்துடுறாங்க. சிந்தாமணி அரெஸ்ட் பண்ணவும் செய்கிறாங்க. மொத்தத்தில் ரோஹிணிக்கும் சிந்தாமணி யாருன்னு தெரிஞ்சிருது. ரேகாவையும் இங்கே முத்து பாராட்ட செய்கிறாங்க. மொத்தத்தில் தன் வீட்டு பத்திரம் வந்து நினச்சி முத்து சந்தோஷப்பட்டாலும் வீட்டுக்கு போய் தன் அம்மாவையும் அங்கே மனோஜையும் பயங்கரமாக திட்டுறது மட்டும் இல்லை, மனோஜ் வந்துட்டு பயங்கரமாக அடிக்கவும் செய்கிறாங்க. அண்ணாமலை, மீனா இவங்க எல்லாரும் தான் முத்துவை தடுத்து நிறுத்தவும் செய்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு பிறகு தான் விஜயாவுக்கே இங்கே ஒரு விஷயம் தோணுது. சிந்தாமணி இவ்வளோ பிளான் பண்ணியிருக்கலான்னு நினைக்கவும் செய்கிறாங்க. ஒரு வழியாக வீட்டு பத்திரம் வந்துடுச்சு அப்படின்னு முத்து சந்தோஷப்பட்டாலும் இந்த பத்திரம் இனி ஏன் கையில் ஏன் பொறுப்பில் இருக்கட்டும்னு அண்ணாமலையே எடுத்துக்கிறாரு. விஜயாவும் மனோஜும் தான் செஞ்ச தப்பு நினச்சி வருத்தப்பட, இன்னொரு பக்கம் ரோஹிணி செய்யாத தப்புக்கு அடி வாங்கிட்டு நிற்கவும் செய்கிறாங்க.